ஜாழ்பாணத்துக்கு அனுப்பி வைத்து ஒரு ஜாட்டி அமைச்சரை ஒரு ஜாட்டி அமைச்சரை வச்சு கொண்டு ஒரு ப்ரொபோசல் என்னென்று எழுத முடியும் நீங்கள் கேட்டால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம் நீங்கள் கேட்டால் அது இங்கே எந்த அரசியலும் இல்லை நான் சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஜட்டி அமைச்சரை வைத்துக் கொண்டு ஜெட்டிக்கும் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு அமைச்சரை தான் போட்டியிருப்பதற்கும் தான் கட்டப்போவதற்கும் சேலம் கட்டிக்கொண்டு தான் இருக்கிறாரோ எனக்கு தெரியாது ஆனால் அதை கூட சொல்ல தெரியாத ஒரு அமைச்சரை வச்சு கொண்டு வடக்கு மாநிலத்துல எப்படி டிசிசி மீட்டிங்க கூடுறது இப்போதும் இருக்கிற உங்களுடைய பிரச்சனை என்ற அந்த ஜட்டி அமைச்சருக்கு எங்களை இணைத்துக் கொண்டு ஒன்று செய்ய முடியாது வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு மிக பெரிய ஊழல்வாதி எங்களுடைய ஜட்டி அமைச்சர் போய் அவரோட படம் எடுத்து போடுகிறார் மோ சிறப்பான ஒரு நடவடிக்கை அல்லது சிறப்பான ஒரு பிரேரணியை நீங்கள் கொண்டு வந்ததை நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம் மீண்டும் சொல்லுறேன் வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவு வடக்கு மாகாணத்தில் இருந்தது முக்கியமாக முதலாவது அரசாங்கம் இதற்கு முதல் அரசாங்கங்கள் வடக்கு மாகாணத்திலே கட்டிய அரச அதிபர் மாளிகை என்று சொல்லப்படுகின்ற நான் மில்லியன் கணக்காக செலவழிக்கப்பட்ட அந்த பெரிய அரச மாளிகை அது மறுபடியும் தங்களுடைய விமல் ரத் உட்பட எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து சொன்னார்கள் அந்த அரச மாளிகையை நாங்கள் இப்போது பொதுமக்களுடைய பயன்பாடு மக்களுடைய காணிகளை சுவீகரித்து இது தெளிவாக சொல்லுகிறேன் மக்களுடைய காணிகளை சுவீகரித்து மக்கள் ஒரு மக்கள் இறந்த மக்கள் இடம்பெயர்ந்த மக்கள் ஒன்றுமே வாழ இல்லாத இருக்கின்ற மக்களுடைய தமிழ் மக்களுடைய காணிகளை சுவீகரித்து கட்டப்பட்ட அந்த ஜாழ்ப்பாணத்தை அரச மாளிகையை எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார்கள் அவற்றை தருவதாக ஆனால் இன்று வரை இந்த ஏழு மாதங்கள் கடந்து இன்றைய தினம் நீங்கள் இந்த சிறப்பு பிரேரணையை கொண்டு வரும் வரை இன்று வரை ஒரு நடவடிக்கை கூட எடுக்கப்படவில்லை எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார் ப்ரொபோஸரில் கொண்டு வாங்குவோம் ப்ரோபோஸில் கொண்டு வாங்குவோம் நாங்கள் சொல்லுன்ற விடயம் நீங்கள் அதை தந்தால் ஒரு ப்ரெஜெட் மேனேஜ்மெண்ட் முடிச்சே எனக்கு என்னால் ஒரு ப்ரொபோசர் ஒன்றை ஒரு நாளில் எழுதி தர முடியுமானால் இந்த அரசாங்கம் அதை விரும்புகிறதா என்று கேட்டால் இல்லை உங்களுக்கு நாங்கள் ஏதாவது உதவி செய்ய வந்தால் கூட நீங்கள் நினைப்பது நாங்களே செய்து விடுகிறோம் என்று ஆனால் நீங்கள் ஜாழ்பாணத்துக்கு அனுப்பி வைத்திருப்பது ஒரு ஜட்டி அமைச்சரை ஒரு ஜட்டி அமைச்சரை வச்சு ஒரு ப்ரொபோசல் என்னென்று எழுத முடியும் நீங்கள் கேட்டால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம் நீங்கள் கேட்டால் அது இங்கே எந்த அரசியலும் இல்லை நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஜட்டி அமைச்சரை வைத்துக்கொண்டு கொண்டு ஜெட்டிக்கும் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு அமைச்சரை தான் போட்டியிருப்பதற்கும் தான் கட்டப்போவதற்கும் சேலம் கட்டிக்கொண்டு தான் இருக்கிறாரோ எனக்கு தெரியாது ஆனால் அதை கூட சொல்ல தெரியாத ஒரு அமைச்சரை வச்சு கொண்டு வடக்கு மாநிலத்தில் எப்படி டிசிசி மீட்டிங்கை கூட்டுறது எப்படி டிசிசி மீட்டிங்கை நடத்துறது தாராளமா நீங்கள் ரஜீவன் அவர்களிடமே அந்த டிசிசி மீட்டிங் சேர்மன் போஸ்டை கொடுத்திருக்கலாம் அந்த காணிகள் மட்டுமில்லை நீங்க போய் பார்த்தாலும் தெரியும் சாவச்சேரி மண் என்னை வாழ வைத்த மண் சாவச்சேரி மண் சாவச்சேரி மண்ணிலே ஒரு பெரிய ஒரு சந்தை ஒன்றை கட்டப்பட்டு முதல் இருந்து அரசாங்கம் தான் நான் உங்களை பிள்ளை சொல்லவில்லை முதல் இருந்து அரசாங்கம் கட்டி வைத்து போட அந்த சந்தை திறக்கப்படாமல் இப்போதும் இருக்கிறது ஒரு ஒரு பொருளாதார பண்பாட்டு மையம் என்று சொல்லி காட்டி அது அப்படியே இருக்கிறது அதை ஏன் நான் கூட என்னுடைய இந்த முறை பாராளுமன்ற பிரதிநிதிகளுடைய தொண்ணூற்றி மூன்று லட்சத்திலே நான் சொன்னேன் அந்த தொண்ணூற்றி மூன்று லட்சத்தையும் போட்டு அந்த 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 பில்டிங்கிலே ஒரு ஏதாவது ஒன்றை செய்வோம் என்றால் உங்களால் இயலாது உங்களுக்கு ரஜ லுணு என்று மாற்ற தெரியும் ராஜ அதாவது ஆணையுறவு உப்பு உப்பு கண்டே போன இடம் ஆனையுறவு ஆனையுறவு உப்பை ரஜல் உணவு மாத்துவீர்கள் உங்களுக்கு வடக்கு இருந்த நாங்கள் ஒரு பொருளாதாரம் உள்ள சமூக கட்டமைப்பு தமிழர் என்பவர் வடக்கு காலத்திலே அகதாரியை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் நாங்கள் எப்போதுமே முதல் இருந்த முதல் கொண்டு வந்த அந்த வசம்பந்தமான பிரேரணையில் சொல்லி நான் என்னுடைய பரம்பரை ராமநாதன் அர்ஜுனாவினுடைய நாகலிங்கம் எதிர்வீர சிங்கத்தினுடைய முதன் முதலாக ஒலிம்பிக் போனது என்னுடைய பெரியப்பா தமிழர்களிலே ஏசியன் மெடல் வேண்டியது என்னுடைய பெரியப்பா அந்த பரம்பரையில் இருந்த வாங் நாங்கள் கொடுத்த நூத்தி அறுபது பஸ் ஸ்டாண்ட் இலங்கை சிஜிபி என்ற ஒன்றை கொண்டு வந்தது நாகலிங்கம் அல்லது கொண்டே பாருங்கள் இப்போதும் இருக்கிற உங்களுடைய பிரச்சனை அந்த ஜட்டி அமைச்சருக்கு எங்களை இணைத்து கொண்டு ஒன்று செய்ய முடியாது ஊழல் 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 என்று சொல்லும் வைத்தியசாலையில் ஜால் போதன வைத்தியசாலையில் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி அந்த ஊழல்வாதியை கையை காட்டி இவர் உழவு ஊழல் செய்திருக்கிறார் வெளிநாடுகளில் இருந்து வந்த பணம் அவடாதையும் கொள்ளையடித்திருக்கிறாருன்னு சொன்னபோது எங்களுடைய ஜாட்டியமைச்சர் போய் அவரோட படம் எடுத்து போடுகிறார் மோபுத்தத்தில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களுடைய கேதீஸ்வரன் கேதீஸ்வரன் அந்த கோவிட் நேரத்திலே எத்தனை டாக்டர் கேதீஸ்வரன் ஆடிஹெச்எஸ் கரு வந்திருத்துவந்திய புத்து மாட்டவினாடி காளையா பவன் நம்பி சார் பிடிஹெச்எஸ்ஸாக இருந்தபோது இவ்வளவான மில்லியன் கணக்கு அந்த கோவிட் நேரம் கொடுக்கப்பட்டு அந்த கண காசுகள் கொள்ளையடிக்கப்பட்டது சாவச்சரி வைத்தியசாலையிலே இப்போதுமே பழைய ஓபிடி பில்டிங்கிலே அப்போது வாங்கப்பட்ட பணங்கள் எவ்வளவு எவ்வளவு மருந்துகள் கொண்டே ஊராவத்துறை வைத்தியசாலையிலே கண்டினுக்கு பின்னுக்கு புல்டோசர் கொண்டே புல்டோசர் போட்டு கிடங்குகளை கிண்டி அமர்த்தி செய்யப்பட்டது எல்லாமே ஒடுக்கப்பட்டது எல்லா பணமும் வேஸ்ட் ஆகப்பட்டது ஆனால் நீங்கள் ஒரு ஊழலை பிடிக்கிறோம் என்று சொல்லி வந்த நீங்கள் உதாரணத்தாக இன்னொன்றை சொல்லுகிறேன் நேற்றைய தினம் என்னுடைய குழந்தை எனக்கும் ஒரு குழந்தை இருக்கிறது எனக்கு பெண் குழந்தை இல்லை ஆனால் ஒரு மாணவி தான் தற்கொலை செய்ததை எங்களுடைய அமைச்சர் சொல்லுகிறார் அவர் ஒரு மனநோயாளியன் ஒரு வைத்தியராக நான் நேற்று எழும்பி பேசினேன் நான் எழுப்பி தடுத்தேன் நான் ஆனால் அதை அவர்கள் கேட்கவில்லை நீங்கள் ஒளிபரப்பவும் இல்லை ஒரு குழந்தையை கொலை செய்து விட்டு இப்போது அனுப்பி இருக்கிறீர்கள் புத்தளத்தில் இருக்கிற தாய்மார்கள் கட்டாயம் போறார்கள் இன்றை பார்த்தா தெரியும் இப்போதுதான் நியூஸை பார்த்தேன் கல்வி அமைச்சருக்கு முன்னால்

இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்